தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 53வது சிவத்தலமான Thirukottaram Airavatishvarar கோவிலைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற இத்தலம் திருவாரூர் மாவட்டத்தில் காரைக்காலில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. காரைக்காலிலிருந்து திருநள்ளாறு நெடுங்காடு வழியாக கும்பகோணம் செல்லும் சாலையில் நெடுங்காடு தாண்டிய பிறகு வரும் Thirukottaram கூட்ரோடு சாலை என்ற பிரிவில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. கொல்லுமாங்குடியிலிருந்து நெடுங்காடு வழியாக திருநள்ளாறு செல்லும் மயிலாடுதுறை காரைக்கால், கும்பகோணம் காரைக்கால் பேருந்துகளில் சென்று வேளங்குடி பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி சுமார் 1 கிலோமீட்டர் சென்று இவ்வூரை அடையலாம். பேராளம் காரைக்கால் பேருந்தில் ஏறி அங்கரத்தூரில் இறங்கி வடக்கே 1.5 கிலோமீட்டர் சென்றும் இவ்வூரை அடையலாம். இத்தலத்தில் வெள்ளை யானை வழிபட்டது என்பது தொன்மையான நம்பிக்கையாகும். ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே செல்லும் போது கொடிமரம் உள்ளது. கொடிமரத்தின் கீழ் கொடிமர விநாயகர் உள்ளார். அடுத்துள்ள மண்டபத்தில் பலிபீடமும் நந்தியும் உள்ளன. அடுத்துள்ள மூலவர் கருவறைக்கு முன்பாக மற்றுமொரு பலிபீடமும் நந்தியும் உள்ளன. கருவறை கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்கை ஆகியோர் உள்ளனர். அருகே சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளது. திருச்சுற்றில் விநாயகர், வள்ளி தெய்வ யானையுடன் சுப்பிரமணியர், சம்பந்தர், அப்பர், நாகர், சுந்தரர், பரவை நாச்சியார், கைலாசநாதர், அகஸ்தீஸ்வரர், சுபக மகரிஷி, பைரவர், நவக்கிரகம் ஆகியவை உள்ளன. கோவிலின் இடதுபுறம் வண்டமர் பூங்குழலி அம்மன் சன்னதியும் குமார புவனேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. குமார புவனேஸ்வரர் சன்னதியின் மூலவராக லிங்க திருமேனி உள்ளது. சுப மகரிஷி என்பவர் நாள்தோறும் மூலவரை தரிசித்து வந்ததாகவும், ஒரு நாள் அவர் வருவதற்கு நேரமானதால் கதவு சாத்தப்பட்டதாகவும், அதை கண்ட மகரிஷி தேனி வடிவம் கொண்டு உள்ளே பெருமானை வழிபட்டதாகவும் கூறுகின்றனர். அப்போது முதல் அவர் அங்கேயே தங்கிவிட்டதாகவும் கூறுகின்றனர். இத்தலத்தின் தலமரம் பாரிஜாதம், தீர்த்தம் சூரிய தீர்த்தம் மற்றும் வாஞ்சியாறு ஆகும். இக்கோவிலில் உள்ள இறைவன் ஐராவதீஸ்வரர், இறைவி சுகந்த குந்தலாம்பிகை ஆவார். இக்கோவில் கல்வெட்டுக்களில் இவ்வூர் ராஜராஜ பாண்டி நாட்டு உத்தம சோழ வளநாட்டு நாஞ்சில் நாட்டு கோட்டானான் மும்முடி சோழ நல்லூர் என்று குறிக்கப்படுகிறது. இக்கோவிலை கட்டுவித்தவன் சோழ மண்டலத்து மன்னி நாட்டு முழையூர் உடையான் அரையன் மதுராந்தகனான் குலோத்துங்க சோழ கேரளராசன் ஆவான். இவரது காலம் கிபி 1253 ஆகும். கல்வெட்டில் இறைவனின் பெயர் ராஜேந்திர சோழீஸ்வரமுடைய மகாதேவர் என்று காணப்படுவதாக கூறப்படுகிறது. இத்தலம் காலை 7 மணி முதல் 11:30 மணி வரையிலும், மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். திருமண வரம் வேண்டியும், குழந்தை வரம் வேண்டியும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இத்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர்.
இருக்குன்னா தன்னோட தந்தத்தால மேகத்துல கோடு மாதிரி கிழிச்சு அதுல இந்த மழை ஜலத்தை உருவாக்கி அந்த மழை ஜலம் வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் மாதிரி பொழிஞ்சிருக்கு. தந்தத்துக்கு இன்னொரு பேரு கோடுன்னு பேரு. அதனால இந்த ஊர் பேர் வந்து கோட்டாறுன்னு பேரு. புராண பேர் எல்லாமே கோட்டாறுன்னு தான் இருக்கும். அது வந்து யானை எதுக்காக பூஜை பண்ணியிருக்குன்னு கேட்கலாம். அந்த இந்திரன் வந்து வலம் வந்திருக்காரு. யானை ஐராவதம் மேல யானையில வலம் வந்திருக்கும் போது துர்வாச முனிவர் என்ன பண்ணியிருக்கார், சிவனுக்கு பூஜை பண்ண மலரை வந்து இந்திரனுக்கு வந்து கொடுத்திருக்காரு. அந்த இந்திரன் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பூவை வாங்கி யானையோட சிரசு மேல வச்சிருக்காரு, அதாவது தலை மேல வச்சிருக்காரு. அந்த யானை என்ன பண்ணிடுது, தன்னோட தந்தத்தால இது துதிக்கையால கீழே போட்டு காலால மிதிச்சு அசுத்தம் பண்ணிடுது. அதனால 100 சிவலிங்கத்தை வந்து பூஜை பண்ணணும்னு துர்வாச முனிவர் வந்து சாபம் விட்டுறாரு. அப்படி வரும்போது இங்க நம்ம சுவாமி வந்து ஒரு சுவாமியா இருக்கு. அந்த 100 சிவலிங்கத்துல நம்ம சுவாமி ஒண்ணு. மதுரையில தான் அதுக்கு வந்து மோட்சம் கிடைச்சதாக சொல்றாங்க. அது மாதிரி சுபக மகரிஷின்னு ரிஷி வந்து தினமும் அர்த்தஜாம காலத்துல சுவாமியை வழிபடுறது ஒரு வழக்கமா இருந்திருக்கு. ஒரு நாள் ஒரு வரத்துக்கு கொஞ்சம் காலதாமதம் எடுத்து பூஜை முடிஞ்சு நடையை வந்து சாத்திடுறாங்க. உடனே தேனி வடிவமா உள்ள வந்து தேனடை வடிவுல இருந்ததாக ஒரு ஐதீகம் ஒண்ணு இருக்கு. அந்த கர்ப்ப கிரகத்துல 2009 வரைக்கும் ஒரு தேனடை வந்து இருந்திருக்கு. அதுல இருந்து சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்றது வழக்கத்துல இருந்திருக்கு. இப்ப அதனால தேன் வந்து ரொம்ப விசேஷம் இங்க. அதனால தினமும் தேன் அபிஷேகம் பண்ணிட்டு தான் பால் அபிஷேகம் வந்து பண்றோம். இதுதான் இது. இந்த ஈசான மூலையில குமார புவனேஸ்வரர்னு ஒரு சன்னதி ஒண்ணு இருக்கு. ஈசான மூலையில இப்படி பிரகாரம் போயிட்டு வரும்போது இங்க தனி சன்னதியா இருக்கும். அது உள்ள போய் பார்க்கணும். அது வந்து மேற்கு முகமா இருக்கும் சிவலிங்கம். அது பார்த்துட்டு போறது ஒரு விசேஷம். பழமையான சிவாலயங்கள் 108 சிவாலயங்கள்ல இதுவும் ஒண்ணு, இந்த ஆலயமும் ஒண்ணு.
அடுத்ததாக நாம் 54வது சிவத்தலமான அம்பல் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் சந்திப்போம்.